இது கத்திரிக்காவும் இது வந்து அவரைப்பருப்பு போட்டு சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம். தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, 4-5 பூண்டு, கார்னிஷ் பண்ணுறது கொத்தமல்லி தழை. இப்போ ஒரு கடாயை வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடாகட்டும். இது தக்காளி ரசம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெடி அழகாக தக்காளியை வந்து நல்லா ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா கரைசி உப்பு போட்டு நல்லா கரைசி வச்சுக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் தாளிக்கும் போது காட்டுறேன் என்னென்ன போடுறேன்ட்டு. வந்துருச்சு. இப்போ கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 2 வத்தல் வந்து ஒரு 3 வத்தல் இப்படி முழுசாக போட்டுக்கோங்க. பூண்டு பல் ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. அதிலே வந்து வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கலாவி விடுங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும். வதக்கினதுக்கப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சின்ன சின்ன அதை எடுத்து போட்டுக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் நம்ம மசால், இதுக்கு வந்து சாம்பார் தான் செய்ய போகிறோம். குழம்பு மிளகாய் தூளும் அப்புறம் ப்ளைன் மிளகாய் தூள், உப்பு, மஞ்சள் தூள், இவ்வளோதான். ஏற்கனவே 3 வத்தல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் காரம் கரெக்டாக இருக்கும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு பாதி அளவுக்கு வெந்தால் போதும். திருப்பி காயிலே வெந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டத்தை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், ப்ளைன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். 1.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள். மசாலா போடும்போது ஸ்டவ்வை எப்பவுமே சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மசாலா போடுங்க, அப்போ தான் இல்லைன்னா கரைஞ்சிரும். நல்லா பச்சை ஸ்மெல் போட்டோம். இந்த ஸ்டேஜில் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வந்து வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எப்பயுமே கத்திரிக்காவை தண்ணியில் போட்டு செய்யுங்க, இல்லைன்னா காரல் அடிச்சிடும். அதை அப்படியே எடுத்து காய் போட்டுட்டு நல்லா பிரட்டி விடுங்க.
கத்திரிக்காவை வந்து எப்பவுமே இந்த மாதிரி தண்ணியில் போட்டு இந்த அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டுக்கலாம். போட்டு இது வந்து அவரைப்பருப்பு வேக வச்சுருக்கோம். குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு. இப்போ இந்த அவரைப்பருப்புனுடைய இது குழம்புல ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, கலக்கி வச்சுக்கோங்க. இன்றைக்கி செய்கிறது வந்து அவரைக்கொட்டை. அவரைக்கொட்டையில் கத்திரிக்காய் போட்டு செஞ்சுருக்கோம் காரக்குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க ஃப்ரெண்டு, சூப்பராக இருக்கும். காயும் பருப்பும் நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். ஏற்கனவே 5 விசில் விட்டு எடுத்திருக்கேன் பருப்பு. இருந்தாலும் காயோடு வெந்துச்சுன்னா நல்லா கொஞ்சம் மேஷ் ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு அடியில் வந்து பிடிச்ச மாதிரி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாமே தண்ணி ஊற்றணுன்னா சரியாயிடும் மசாலா. ஃபைனலாக நம்ம உப்பு காரம் பார்த்து அப்புறம் இறக்கிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி ரசம் தான் செய்ய போகிறோம். நான் நேற்றே உங்களுக்கு தக்காளி ரசம் காட்டினேன் இல்லைங்களா, லைவில் இருக்கும்போதே. தக்காளி ரசத்துக்கு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 3 தக்காளி எடுத்து நல்ல பழுத்த தக்காளியை எடுத்து கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சிட்டு அந்த திப்பியெல்லாம் வடிகட்டிட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா மஞ்சத்தூள் உப்பும் போட்டிருக்கோம். நம்ம வேறு எதுவுமே போடல. மஞ்சத்தூள் உப்பு போட்டு கரைச்சி எடுத்து நீட்டாக வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ தாளிக்க வேண்டிய பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகு, சீரகம், மிளகு, வத்தல். ஒரு 4 வத்தல் எடுத்து விதை நீக்கி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணுறதுக்கு இவ்வளோ தான். இப்போ வாங்க, அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் காயிட்டு ஃபஸ்ட்டு காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். சத்தம் கேட்குதுங்களா? கடுகு வெடிக்கணும். கடுகு ஃபுல்லாக வெடிச்சிருச்சுங்களா? இப்போ வந்து மிளகு, சீரகம், வத்தல் இது 3 எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பார்த்துக்கோங்க. இதை அப்படியே போடுங்க. அதில் எண்ணெயிலே பொரியட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நல்லா கலவிடுங்க. இந்த ஸ்டேஜில் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதே நல்லா எண்ணெயில் வறுப்பட்டோன்னா தீரதுக்குள்ளே நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற தக்காளி கரைசலை ஊற்றிக்கணும். இன்றைக்கி செய்கிறது வந்து புளி இல்லாமல் தக்காளி ரசம்.
நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி ரசம் கொதிக்க விட்டு இறக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை நல்லா சுத்தமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எடுத்து மேலே அப்புறம் தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். கொதிச்சதுக்கப்புறம் இறக்கணும்னா தக்காளி ரசம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். It's very simple, ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி நிறைய கிடைக்கும்போது தக்காளி ரசம் வச்சு சாப்பிட்லாம். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன சமையல்? தக்காளி ரசம், இந்த பக்கம் கத்திரிக்காவும் மொச்சப்பருப்பும் போட்டு காரக்குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. சாப்பாடு ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டேன். முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். கத்திரிக்காவும் மொச்சப்பயிர், அதாவது அவரைப்பருப்புன்னு இல்லைங்களா, அது போட்டு காரக்குழம்பு. இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். ஃபைனலாக என்னென்னலாம் செஞ்சுருக்கேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? அவ்வளோதான். ஆல் நிமிஷம் ஆகிடுச்சு. காய் நல்லா வெந்துருச்சு. கத்திரிக்காவும் நம்ம வந்து அவரைப்பருப்பும் போட்டு தான் இன்றைக்கி காரக்குழம்பு பண்ணுறோம். ஃபைனலாக ஒரு விஷயம் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு இடிக்கிற கல் எடுத்துக்கோங்க. எடுத்து மேஷ் பண்ணணும். அந்த கத்திரிக்காவையும் இந்த அவரைப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, இப்படி நல்லா இது பண்ணுங்கள், மேஷ் பண்ணுங்கள். மேஷ்னால் இந்த மாதிரி நல்லா பண்ணும்போது கடையிறதுன்னு சொல்லுவாங்களா, ஸ்டவ்லேயே நல்லா சூடாக இருக்கும்போதே பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை பருப்பு போட்டு நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு சுடுசாதத்துக்கு சூப்பராக இருக்கும் பசஞ்சு சாப்பிடும்போது. ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தழை தூவணும்னா அவ்வளோதான், காரக்குழம்பு ரெடி. இன்றைக்கி அவரைக்காயில் கத்திரிக்காவையும் நம்ம அவரை பருப்பு போட்ட காரக்குழம்பு. ஓகேங்களா? இதான் ஆவியில் பாருங்கள், கேமராவே இதாக இருக்குது பக்கத்தில் காட்டுறேன். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காரக்குழம்பு. நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் கத்திரிக்காவும் அவரைப்பருப்பு போட்ட காரக்குழம்பு, தக்காளி ரசம், அழகாக மிளகு சீரகம் பெருங்காயத்தூள்லாம் போட்டு தக்காளி ரசம்.